ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியான அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மகர ராசி அன்பர்களே, தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷம் செவ்வாய் பகவான் ராஜாவாக வருகிறார். சனி பகவான் மந்திரியாக வருகிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியும் ஆகிய செவ்வாய் பகவான் இந்த ஆண்டு ராஜாவாக வந்திருப்பதும், ராசியாதிபதியும் தனாதிபதியும் ஆகிய சனி பகவான் மந்திரியாக வந்திருப்பதும், செவ்வாய் பகவானும் சனி பகவான் சேர்ந்து தனகுடும்ப வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் செய்வது தவிர்ப்பது விடுங்கள். பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அமைதியாக கடைபிடியுங்கள். வாயடக்கம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கட்டாயம் தேவை. சொந்தக்காரர்களிடம் வாங்கிய கடன், பணப்பிரச்சனைகள், கொடுத்த பணம் திருப்பி கேட்டு வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். குறிப்பாக தாய் வழி உறவுக்காரர்கள், மனைவி கணவர் வழி உறவுக்காரர்கள் வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஆகையால் விழிப்புணர்வாக சொந்த பந்தங்களிடம் நடந்து கொள்ளுங்கள், மிகவும் நல்லது. வீடு நிலம் விற்று கடன் தீர்ப்பீர்கள். வண்டி வாகன புரோக்கர்களும் நிலபுலன்களும் நிலப்புரோக்கர்களும் இந்த ஆண்டு நல்ல வருமானம் கிடைக்கும். தாயார் தாயாரின் உடல்நிலை மட்டும் பாதிக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆகையால் உடல் நலனில் மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். செய்யும் பணியில் கவனம் தேவை. மலை மீது உள்ள கோவிலில் முருகனையும் திண்டுக்கல் அருகே உள்ள செம்பு முருகனையும் மனதார வழிபாடு செய்யுங்கள். நினைத்த காரியம் நடக்கும். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். கடன் தொல்லை தீரும். எதிரி தொல்லை விலகும். தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். தனபணம் அதிகம் பெருகும். பொருளாதார வளர்ச்சி அமோகமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை பருப்பு சாதம் தானம் கொடுங்கள். சகல நல்ல காரியமும் உங்களுக்கு சாதகமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.